Hi friends, welcome back to my channel Vasantha Illam. எல்லோரும் வரலட்சுமி பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லபடியாக பண்ணி முடிச்சேங்க. எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை விரதம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளுங்க. தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே மூணு நாளும் பூஜை வழிபாடு தாங்க. நான் தேர்ஸ்டேலேருந்தே உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் சாரிங்க, என்னால் வீடியோ கொடுக்க முடியல. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் வரலட்சுமி பூஜை எப்படியெல்லாம் பூஜை பண்ணி எங்கள் வீட்டில் பூஜை நிறைவு பூஜை வரைக்கும் பண்ணியிருக்கேன்ட்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேவே அம்மாவை வீடெல்லாம் சுத்தம் ஒன் வீக்காகவே வீடு எல்லாமே க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தேர்ஸ்டேவே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தேர்ஸ்டே ஈவினிங் அம்பாவை வீட்டுக்கு அழைச்சி வரலட்சுமி பூஜைக்கு எல்லாமே தயார் பண்ணிட்டேன். ஃப்ரைடே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயும் பூவெலாம் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அம்மாவை வெளியும் வெளியே தான் எப்போவுமே ஹாலில் தான் நான் வரலட்சுமி பூஜைக்கு எப்போவுமே அலங்காரம் பண்ணுறது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வருஷம் எனக்கு வரலட்சுமி பூஜை ஸ்டார்ட்டுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்லேயும் சரி மாமியார் வீட்லேயும் சரி வரலட்சுமி விரதம் வந்து அந்த பூஜை கிடையாது. நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பப்பட்டு நான் அந்த பூஜை எடுத்து நான் நடத்தி இருக்கேங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வருஷம் நான் வரலட்சுமி பூஜை எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கேன். எப்பவுமே வரலட்சுமி பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ஃபஸ்ட்டு நான் வீட்டில் கொடுக்குற தாம்பூலம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பிறந்த பொண்ணுக்குங்க. என்னுடைய அம்மாவும் இந்த வீட்டு பிறந்த பொண்ணு தான், என்னுடைய நாத்தனாரும் இந்த வீட்டு பிறந்த பொண்ணு தான். அவங்களையும் வர வச்சு இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாத்தா பாட்டிக்கு, என்னுடைய அம்மாவுக்கு, என்னுடைய நாத்தனாருக்கு நாலு பேருக்கும் பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு வீட்டில் நிலவாசலில் நிற்க வச்சு பாத பூஜைலாம் பண்ணி அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேங்க. எப்பவுமே நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டில் பண்ணாலும் நம்ம வீட்டு பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம மன நிறைவாக அந்த பூஜை பண்ணணுன்றதுனால நானும் என்னுடைய கணவரும் பார்த்திங்கன்னா அவங்க நாலு பேருக்கும் பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறமா தாங்க வீட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்தோம். அன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்கே பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி முடிச்சுட்டு படுக்க லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை அந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே மழையாக இருக்கிறதுனால மழை பெஞ்சிட்டே இருந்தனால நைட்டு ஃபுல்லாக கரண்ட் ஆஃப் ஆனதுனால எனக்கு நைட்டு கரண்ட் இருக்கிற வரைக்கும் வேலைலாம் பண்ணி முடிச்சுட்டு விடியற் காலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு தாங்க கரண்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எழுந்து மீதி வேலைலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிற விநாயகருக்கெலாம் அபிஷேகம்லாம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். என்னுடைய குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பூவாடக்காரி. அதனால் வேப்ப மரத்துலேயும் அலங்காரம் பண்ணி அந்த அம்மாவை அங்கேயும் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க வரலட்சுமி அம்மா தாயாருக்கு பூஜை பண்ணாங்க. நீங்கள் வரலட்சுமி பூஜை நாங்களாம் எங்கள் வீட்டிலலாம் கிடையாது, நாங்களாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. தாராளமாங்க. நம்மளுடைய கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லி எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி தாராளமாக கண்டிப்பாக பண்ணலாங்க. எனக்கும் ஃபஸ்ட்டு என்னுடைய வீட்டில் எல்லாருமே இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கம் இல்லை, பண்ணக்கூடாது அப்படின்லாம் எல்லாமே சொன்னாங்க. ஆனால் நான் யாரோடைய பேச்சும் கேட்காம எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு என் மனசுக்கு என்ன படுதோ அந்த ஒரு விஷயம் பூஜை விஷயத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா என் மனசுக்கு என்ன படுதோ அதை போல தாங்க நான் செய்வேன். யார் சொல்லியும் நான் இதெல்லாம் பண்ணுறதில்ல. என் மனசுக்கு என்ன சொல்லுதோ, கடவுள் எனக்கு என்ன செய்ய சொல்லி எனக்கு அருள் சொல்கிறாங்களோ அந்த படி தாங்க நான் எல்லாமே நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே வீட்டில் இருந்தவங்க எல்லாரும் நாங்கள் அம்மா தாயாருக்கு பூஜை நெய்வேத்தியெல்லாம் வச்சு பூஜை பண்ணோம். நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், கேசரி, வடை, பாயாசம், தயிர் சாதம் இதெல்லாம் தாங்க நெய்வேத்தியமாக வச்சுருந்தோம். காலையில் நாங்கள் வீட்டில் மட்டும் இருக்கிறவங்க எல்லாருமே பூஜை பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பேரை இன்வைட் பண்ணல, சிம்பிளாக தாங்க இந்த வாட்டி வரலட்சுமி பூஜை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி பண்ணணும் அது போல் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அது காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு மீதி ஈவினிங் தாங்க நான் இன்வைட் பண்ணேன். ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் தாம்பூலம் கொடுக்கறதுக்காக ஈவினிங் தான் அவங்களெல்லாம் வர சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வரலட்சுமி பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நோம்பு கயிறு கட்டிக்கணுங்க. நான் எப்பவுமே என்னுடைய கணவர் கையால் வரலட்சுமி க நோம்பு கயிறு வந்து பார்த்திங்கன்னா கையிலையும் கட்டிக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா திரு கயிறு மாங்கல்யம் கயிறு அங்கே வச்சு பூஜை பண்ணி அவர் கையால் திருமாங்கல்யம் கட்டிப்போங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா தாயார்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. எனக்கு என்னன்னே தெரியல, இந்த வருஷம் என்னுடைய தாத்தா வருஷம் வருஷம் என்னுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். ஆனால் இந்த வருஷம் என்னவோ எனக்கு நான் வீடியோவில் தான் அதை பார்த்து நான் அந்த விஷயத்தை நான் உணர்ந்தேன். என்னுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட நாங்கள் எல்லாரும் பிளெஸ்ஸிங் வாங்கும்போது எனக்கு அந்த வீடியோவை பார்க்க பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எனக்கு கண்ணு கலங்குதுங்க. நான் எனக்கு அவங்கள நினச்சி இப்போவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னும் நம்ம தாத்தா பாட்டி இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் நம் கொஞ்ச காலம் நம்ம கூட அவங்க இருக்கணும், அவங்க தான் நம்மளுக்கு இருக்கிற உலகத்திலே மிகப்பெரிய சொத்து நம்மளுடைய தாத்தா பாட்டி தான்ன்றது எனக்கு அவ்வளவும் எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு எங்கள் அம்மாவுக்கும் என்னுடைய நாத்தனாருக்கும் எப்போவுமே அவங்களுக்கு வருஷம் வருஷம் நான் வந்து சாரீ தாங்க எடுத்து கொடுப்பேன். வரலட்சுமி பூஜைக்கு சாரீ தாங்க எடுத்து கொடுப்பேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களுக்கு தாம்பூலம் வர வச்சு கொடுக்கணும், அதுவும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புடவை வச்சு தாம்பூலம் கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்தாச்சு. அதேமாரி எங்கள் வீட்டில் நான் ஃபஸ்ட்டு வரலட்சுமி பூஜை பண்ணுறப்பெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு நிறைய தடங்கள், நிறைய எங்கள் வீட்டில் எல்லாருமே இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ பூஜை பண்ணுறாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா வீட்லேயும் சரி என்னுடைய பூஜையில் எப்போவுமே கலந்துப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த மூணு வருஷமாக எங்கள் அம்மா வீட்லேயும் வரலட்சுமி பூஜை பண்ணுறாங்க. அதனால் எங்கள் அம்மா வீட்டில் மார்னிங் அங்கேயும் பூஜைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு எனக்கு ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருந்தாங்க. வருஷம் வருஷம் எனக்கு பட்டு புடவை எடுத்து தராங்க. இந்த வருஷமும் எங்கள் அம்மா எனக்கு பட்டு புடவை எடுத்து அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணி எனக்கு கொடுத்துருந்தாங்க. நானும் வரலட்சுமி பூஜைக்கு என் வீட்டில் வந்து அம்மா தாயாருக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு நானும் வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங்கு தாங்க நான் நிறைய பேர் இந்த வாட்டி எப்பவுமே வரலட்சுமி பூஜைக்கு நம்ம வீட்டுக்கு ஐம்பது பேராவது வருவாங்க. ஆனால் என்னால் இந்த வாட்டி யாரையும் நான் அவ்வளோ கூப்பிடல, சிம்பிளாக தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஒரு பதினஞ்சு பேருக்கு தாங்க இந்த வாட்டி தாம்பூலம் கொடுத்துருந்தேன். அது என்னன்னு தெரியல, அந்த பதினஞ்சு பேருக்கு தாம்பூலம் கொடுத்து வந்து வாங்கினவங்களுக்கு எல்லாருக்கும் மனசு நிறைவாக ரொம்ப மன திருப்தியாக தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு தயக்கம், எனக்குள்ளே ஒரு கஷ்டமாக இருந்தது. எப்போவுமே என்னுடைய வரலட்சுமி பூஜை நிறைய பேர் எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. வரலட்சுமி பூஜை இங்கே நான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த வாட்டி நான் யாரையும் இன்வைட் பண்ணல, கூப்பிடவும் இல்லை. அவங்கள எல்லாருக்கும் நான் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். அது வந்து என்னுடைய சூழ்நிலை, நான் கூப்பிடக்கூடாதுன்ற எண்ணம்லாம் இல்லை. இந்த முறை நான் ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணதுனால அதனால் ஒரு பதினஞ்சு பேருக்காவது நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் வர வச்சு தாம்பூலம் கொடுத்துருந்தேன். கூப்பிடாதவங்கள எல்லாருக்கும் நான் எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்த முறை கண்டிப்பாக நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜை எல்லாரும் உங்களை நான் அழைச்சி கண்டிப்பாக அம்மா தாயாருக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பேர் தாங்க கூப்பிட்டு இருந்தேன். அந்த பதினஞ்சு பேரும் வந்து எப்பவுமே நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வர சுமங்கலி பெண்கள் எல்லாருமே அவங்க மனசு ரொம்ப நிறைவாக போனாங்க. எந்த ஒரு சங்கலமும் நம்மளை வீட்டிலேருந்து அவங்க போகக்கூடாது. அதனால் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் எல்லாருமே அவங்க எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம மட்டும்தான் பூஜை பண்ணுவோம், மற்றவங்களை யாருமே அலோவ் பண்ண மாட்டோம். ஆனால் வரலட்சுமி பூஜைக்கு நான் எல்லாருமே நான் எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாருமே அம்மா தாயாருக்கு அவங்க வீட்டு அம்மா தாயை போல் நினச்சி எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரி வந்த சுமங்கலி பெண்கள் எல்லாருமே நம்மளுடைய வரலட்சுமி அம்மா தாயாருக்கு பூஜைலாம் பண்ணாங்க. பூஜை அவங்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்த்தி எடுக்க ஆரம்பிச்சுங்க. என்னென்ன ஆர்த்தி பார்த்தீங்கன்னா கலசம் ஆர்த்தி, ஜோதி ஆர்த்தி, தீப ஆர்த்தி, எல்லா ஆர்த்தியும் அம்மாவுக்கு எடுத்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்த சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்தேன். என்கிட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் எனக்கு க கஷ்டமாக இருந்தது. கஷ்டமாக இருந்தது காரணம் வந்து, அக்கா எனக்கு இன்னமும் குழந்த பாக்கியம் இல்லைக்கா, உங்கள் கையால் எனக்கு தாம்பூலம் கொடுங்கக்கா ப்ளீஸ்க்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க சிஸ்டர். கண்டிப்பாக நான் இந்த வருஷம் உங்களுக்கு நான் தாம்பூலம் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த முறையும் எனக்கு உங்கள் அட்ரஸ் தெரியாதனால தாம்பூலம் கொடுக்க முடியல. அஸ்ட் நெக்ஸ்ட்டு வரலட்சுமி பூஜைக்கு கண்டிப்பாக சிஸ்டர் நான் உங்களை வீட்டுக்கு அழைச்சி நான் உங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறேன். கண்டிப்பாக அத்தை வரலட்சுமி பூஜைக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சிஸ்டர். நான் மனசார உங்களுக்கு நான் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லோரும் நிச்சயம் நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் மனசு எந்த ஒரு சங்கலமும் இல்லாமல் மன நிறைவோடு எந்த ஒரு பூஜையும் பண்ணணுங்க. அது போல் நீங்கள் கடவுளை நிச்சயம் நம்புங்க, நிச்சயம் உங்களுக்கு க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சிஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்திருக்க சுமங்கலி பெண்களுக்கு எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் ஜோதி ஆரத்திலாம் காமிச்சு நம்ம கோவிலில் அதுக்கப்புறம் வந்திருந்தவங்களும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த வாட்டி நீ சிம்பிளாக பண்ணியிருந்தாலும் ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுமா, எப்பவும் போலவே நீ நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்தது. இந்த வாட்டி நான் கிராண்டாக பண்ணலை அப்படின்றத விட இந்த வாட்டி என்னால் எல்லாருமே கூப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. வந்தவங்க எல்லாருமே அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதம்மா, உன்னுடைய சூழ்நிலை இப்போ கூப்பிட முடியல, அடுத்த முறை கண்டிப்பாக நீ நல்லா கிராண்டாக பண்ண தான் போகிற, நீ கூப்பிட தான் போகிற, அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதன்னு சொல்லி எல்லோரும் இது பண்ணாங்க. எல்லாருக்கும் ஜோதி ஆர்த்திலாம் எல்லாருக்கும் மனசு நிறைவாக எங்களுக்கு கோவிலில் போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணது போலவே இருந்ததுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்னை மனசார வாழ்த்துனாங்க. அதேமாரி நம்ம சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும்போது தாம்பூலம் வந்து எல்லாருமே நீங்கள் அஞ்சு அந்த தாம்பூலத்தில் அஞ்சு பொருள் வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை மூணு பொருளோ இல்லை அஞ்சு ஒம்பது ஒற்றை படையில் தான் தாம்பூலத்தை வச்சு கொடுக்கணும். எத்தனை பொருள் வச்சு கொடுத்தாலும் சரிங்க, நம்ம வீட்டுக்கு வருகின்ற சுமங்கலி பெண்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தாங்க கொடுக்கணும். ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் வேற ஒருத்தருக்கு வேறு மாதிரியும் அதுமாரி தாம்பூலம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க மனசு நிறைவாக தான் போகணும். ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஒரு மாதிரி கொடுத்துட்டு வேற ஒருத்தருக்கு வேறு மாதிரி கொடுத்தா அவங்க மனசில் ஐயோ நம்மளுக்கு அது மாதிரி தரலையே அப்படின்னு சொல்லி அவங்க சங்கடம் படக்கூடாது. அதுக்கப்புறம் வந்திருக்க சுமங்கலி பெண்களுக்கு எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் கொடுத்து அவங்களும் எனக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் அப்போயே எங்கள் வீட்டில் எங்கள் சிஸ்டர்லாம் சொன்னாங்க, அக்கா இருக்கிறது ஒத்த இருக்கிற மாதிரி இது மாதிரி கொடுத்தானா அப்படின்னாங்க. வச்சா கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேருக்கு கண்ணாடி பீஸ் இல்லாமல் முகம் பார்க்குற கண்ணாடி இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வச்சா நம்ம நாலு பேருக்கும் அந்த கொடுக்குற நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும். இல்லைன்னா வேண்டாம் கொடுக்க வேணாம் எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல அதை எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைங்கன்னு சொல்லி எல்லாமே அரேஞ்ச் பண்ணது தான். அதேமாரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே நான் ஃபோனில் தான் என் வாட்ஸ்அப்பில் இன்வைட் பண்ணேன். அவங்க எல்லாருமே நம்ம வீட்டு பூஜைக்கு வந்ததுக்கு அவங்களுக்கும் நான் ரொம்பவே thank you சொல்லிக்கிறேன். அவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணி கூட என்னால் கூப்பிட முடியல, ஆனால் என்னுடைய ஒரு மெசேஜ் பார்த்துட்டு அவங்களாம் கண்டிப்பாக நம்ம வரலட்சுமி வீட்டு பூஜைக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்ததுங்க. அப்புறம் வந்திருக்க சுமங்கலி பெண்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுக்கு தா தாம்பூலமும் கொடுத்துட்டு வீட்டில் பிரசாதம்லாம் பண்ணியிருந்தோம். சக்கரை பொங்கல், கேசரி, பிரிஞ்சி அது மாதிரி பண்ணியிருந்தேங்க. எல்லாருக்கும் நெய்வேத்தியம் எல்லாமே பிரசாதமாக கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு அவங்க எல்லாமே மனசு நிறைவாக நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ரொம்பவே அது எனக்கு ரொம்ப அந்த லக்ஷ்மி தாயார் அவங்க சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த மகாலட்சுமி அம்மா தாயாரே எனக்கு வந்து அந்த அருள் வாக்கு சொன்ன மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. மனசில் கொஞ்சம் குறை எனக்கு கஷ்டம் இருந்தாலும் ஆனால் அவங்க சொல்கிற அவங்க ஆசீர்வாதம் எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தான் கொடுத்தது. நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜைலாம் பண்ணேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? யார் யாருக்கு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவு சாதம் போட்டா போதும்.
அதுக்கப்புறம் வந்து சுமங்கலி பெண்கள் எல்லாம் மனசு நிறைவாக கிளம்பி போயிட்டு பிறகு வீட்டில் உக்காந்து நூற்றி எட்டு போற்றி அர்ச்சனை எல்லாமே அம்மாவுக்கு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிறைவு பூஜையாக அம்மாவுக்கு ஆர்த்தி எடுத்து அம்மாவுக்கு பூஜை பண்ணி முடிச்சுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.